ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பான வணக்கங்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்தெடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான தெருக்கூத்து தான். அதாவது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய தர்மர் அஸ்வமேத யாகம் என்னும் வப்புரு வாகனன் சண்டை என்னும் தெருக்கூத்து நாடகத்தை மிகவும் சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தச்சூர் கிராமம் நல்லதம்பி நாடக ஆசிரியரின் குழுவினர் சேர்ந்து நடித்த நாடகம் இது உங்களுக்காக சமர்ப்பணம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களை ஊக்கப்படுத்தும், ஆக்கப்படுத்தும். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அவன் இறக்க நீ
இல்ல அவர் தாண்டா உங்க அப்பா.
அரே அப்பா இவரா?
உன்னை பெத்த அப்பாடா அவர் தாண்டா உனக்கு அப்பா.
அப்பா பாவியான் என்ன பெற்ற தாயே, உந்தன் வார்த்தையாலே நான் பாவியானே, இல்லையா நானு பரதேசியான
பாவியா பாவியா
பாவியானே, இல்லையா நானு தங்கள வார்த்தையால் பரதேசியானே.
பாவியா.
எங்களானதே தந்தை இல்லாமல் பாவி
கண்மணி,
இந்த வார்த்தையை உங்களை சொல்லி வளர்த்திருந்தால் உங்களுக்கு தெரியும் அல்லவா?
ஆமா உண்மைதான்டா.
தெரிந்திருந்து சொல்லியிருந்தால் ஒரு கொலைகாரனுக்கு பிள்ளையாக இருப்பாரா?
ஆமா
கெட்ட தகப்பனாக விட்டிருப்பாரா?
ஆமா
ஏன் மறைத்தீர்கள்? எதற்காக?
கண்மணி, ஏனென்றால் இதற்கெல்லாம் எங்க அண்ணனை கூப்பிட வேண்டும். ஆகதான் தகுந்த பதில் உரைப்பார்.
கண்டிப்பாக
அப்படியே திருப்பதி மலை வாயும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாயும் வெங்கடேசா, திருமண மணமாலும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை அன்பு நுழகு விளக்கே ஏற்றி வைத்தேன், அதில் அதையினை ஊட்டி வைத்தேன். என் மன உருகிடவே ஓடி வந்தேன், ஏழி மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமண மனமான சீனிவாசம், ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அண்ணா
நான் வந்தேன் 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 பாரும்மா.
ஐயா, இவங்க
என் பர்கூனானே
ஆ பகவானா வாங்க
அவரு காயாக சென்றதோது என் கடி மேலே தானே மாடியா. எக்கா எக்கா ஆமாக்கா,
அப்படி போகும்போதே போக வேண்டாம் சுவாமி, ஆகாசம் என்றிருக்கிறோம், பகுதி பணம் வாங்க செல்ல வேண்டாம் என்று கணவரோட எப்படியோ தெரிவிக்க
நவருமா நவருமா கொஞ்சம்.
எவ்வளவு எடுத்துரைத்து கேட்கவில்லை.
அவர் அடித்து உதைத்து பகுதி பணம் வாங்க சென்று விட்டார்.
ஆமா, அடிச்ச உடனே முடியாது மிச்சம்.
பகுதி பணம் வாங்க சென்றவர் என்றும் காண கிடையாது.
ஆமா,
ஆனா ரத்த குருவு அடை வீசுகிறது.
ஆ
நம்ம குடும்பத்தினாருக்கு நம்ம ரத்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு யாருக்காவது ஒண்ணானாதான்
அடிச்சு உதச்சு அக்கா, அடிச்சு உடச்சு இந்த மயிர் அறுத்து தக்க மிச்சம்.
அந்த மாதிரி அடிச்சுட்டாங்களா?
ஆமா அக்கா.
அப்படியா?
ஆ ஆ
சரி, அப்படி இருந்தாலும் நம்ம பேசிக் கொண்டிருக்கும் போது யாரோ வந்து கொண்டிருக்கிறார். யார் என்று பார்க்கலாம்.
ஏ கண்ணு கோபாலு வா.
கோபாலு
தோட்டிதா
அட தோட்டி நானாண்டு என்னால துறம்பர நானாண்டு தோட்டி நானாண்டு என்னால துறம்பர நானாண்டு. அம்மா
யாரப்பா?
யா, நீ யார் ஐயா? எந்த ஊர் ஐயா?
யாரையா? எங்க ஊரையா?
நீ யார் ஐயா? எந்த ஊர் ஐயா?
எங்க ஊரையா?
உன் பேரையா எனக்கு திருப்பி சொல்லுங்க.
நான் திருப்பி சொல்லு,
ஏம்மா வணக்கம்.
நீ யாரு, என்ன ஊரு, எதற்காக எங்களை நாடி தேடி வந்திருப்பாய்?
என்ன காரணம்?
நானா நான் ஏத்தூர்ல தோட்டி வேலை செய்யறவன்.
என்ன காரணம்? தோட்டினா இங்க என்ன வேலை? இந்த நேரத்துக்கு இங்க என்ன வேலைங்க?
என்ன வேலை செய்யணும்னா ஏவை செய்தி சொல்ல வந்திருக்கிறேன்.
ஆ, எழவு செய்தி எங்க எழவு நடந்தது? எங்கன்னா அங்க போய் சொல்லுங்க. இங்கே வந்தீங்க?
ஏவை செய்தி சொல்ல வந்திருக்கிறேன்.
ஆ
எனக்கு மாத்தா காசு கொடுத்தீங்கன்னா ஏவை செய்தி சொல்லுவேன், இல்லைன்னா நான் பாட்டு வந்த வழியா போவேன்.
ஆ ஐயா, நீங்க வந்த விஷயத்தை வந்த காரணத்தை சொன்னா உனக்கு நான் எவ்வளவு சம்மானம் வேணுமோ கொடுத்துறேன் நானு.
ம் ஆ அரோ அர்ஜுனனா அரோ பத்தளவுக்கு பதினொன்றாமதேமா அர்ஜுனனா
ஆ, பத்தலைக்கு பதினோரு நாமதேயம்னா என் கணவர் அர்ஜுன மகாராஜர்.
உங்க வீட்டுக்காரன் தானா?
என் கணவர் தேவிட கம்முனு மாட்டேன், எட்டு வாங்க கம்முனு.
அவன் செத்து அவரவங்க வீட்டுக்காரனா செத்து கிடக்குறானு எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
என் கணவர் பதினெட்டு அக்கடி ஜாடைகள் அடித்தவர். பதினெட்டு நாள் சண்டையிலே.
வீரதீர பராக்கிரமடைந்தவர் பாரதி பொருள்,
ஆமா,
அதே ஐயா அவன் தான் செத்துப்படான்னு நாலு பேர் சொல்லிட்டு கிடக்குறாங்கம்மா.
பாரதி பொருள்.
நாங்க நம்ப கிடையாது.
ஆ
யாதோ ஊர்ல எவனோ அர்ஜுனா இருப்பான்.
முன்னே நடந்து போயா,
அர்ஜுனன் தான் செத்து கிடக்குறாரு.
அப்படியா?
ஆமா, நீ கண்ணால பார்க்கலாம்.
நாங்க கண்ணால பார்க்கலாமா?
முதல்ல மாத்தா காசு கொடு.
முன்னே நடந்து போயா.
ஐயா கொடுத்துக்கலாம்னா என் கணவரை காண
நீ முன்ன மாத்தா காசு கொடுற கருமி கோதி.
ஏ போலாம் வா.
ஏய் ஏய் ஏய், மாத்தா காசு கொடுத்தாதான்
ஆ போன இப்ப வாங்குறது. ஏ தோசை
ஏய் இல்லடி, பாப்பா அடிப்பாடி.
ஐயா
இல்லையா?
இல்ல பொண்ணு
மாத்தா காசு கொடுத்தா அந்தான போகலாம்.
ஏ இருடி, இதுல இருக்கப்பா.
சாமியத்துல கேறிய
அக்கிட்டு போய் வாங்கிக்கடா.
மாத்த மாத்த காசு மாத்திருக்கேன்
அவர் மத்தியில கேறிய அப்புறம் மித்த கொஞ்சம் தான் பேனை வந்தாங்க.
போடா வாங்கிட்டு வா.
ஐயா.
எங்க இங்கே வீட்டுக்காரு
காசு கொடு, மாத்த காசு
மாத்தா காசு கூட
ஒரு பத்தாயிரம்
இல்ல பொம்பளைகளை பொம்பளை கொடுத்தா
ஒரு ஐம்பது நூறு கொடு. ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கேக்குது, என்னன்னு எனக்கு பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கேயோ கேட்ட முதல்ல மாத்தா காசு கொடு.
ஏம்மா தொழிலூருக்கு அந்தாண்ட பெரம்பலூர்கிட்ட ஒரு ஜாமம் அங்க போய்
முதல்ல மாத்தா காசு கொடு.
பாரு மாடி
ஏய் ஏய் ஆரம்பிச்சுவோம்.
ஏ தங்கை
ஏய் முடு.
நீச்சு போடும் பொண்ணு போல.
ஒரு டீ எவ்வளோ?
டீ பதினஞ்சு ரூபா விற்குது.
பதினஞ்சு ரூபா. ஒரு ரோஸ்ட் எவ்வளோ?
ஆ நாற்பது ரூபா.
ஒரு
அந்த
வீட்டில்
எங்களால முடிஞ்ச அளவுக்கு தந்த ஐயா. என் கணவராயார் என்று எங்களுக்கு பயமாக இருக்கிறது
இன்னும் ஒரு ஒரு இருபது ரூபா கொடுத்தா மாத்தா காசு சொல்லி நான் விஷயத்தை சொல்லிவிடுவேன். கொடுத்துரு இருபது ரூபாய. அதான் பையில இருக்கேன் நான், உங்ககிட்ட இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை.
ஐயா. கொடுத்தா வாங்கல, அவரை கொடுத்துட்டா போவாங்க.
ஆ
வாரும் அடி தள்ளு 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 பேட்டா
ஏன்
வேண்டாவா?
ஓடுவாரா ஓடு.
ஓடு வரா ஓடு வரா ஓடு வரா.
எக்கா
ஓ
பெருசா காணும், வேறு மட்டும் மட்டும் கிடக்குது.
எக்கா முதுகுல மச்சம் இருக்கிறவன்னு பார்க்கணும்.
இரு
ஆமா,
ஆ பாப்பா கம்முனு
என்ன பட்டத்துக்குரிய மனைவி நீதான். முதுகுல மச்சராக முதுகுல மச்சராக இருக்குதா நம்ம கணவராயாருன்னு பார்.
யார பாப்பாங்க? நான் திருப்புறேன் இரு.
பாக்கணுமா?
ஏய் நீயே திருப்பிக்க அப்படியே.
ஆமா எக்கா வீட்டுக்காரி அடிக்குது எக்கா
நான் என்ன புடுங்கிறதுக்கு அப்புறம் வந்துருங்கிறேன்? இல்லை நான் என்ன புடுங்கிறதுக்கு நான் வந்துருக்கிறேன்?
பாக்கணுமா?
உங்களுக்கு என்ன பெரிய தும்பா நீங்க?
உங்களுக்கு என்ன வேணும் இப்ப? மச்சக்குறி இருக்கான்னு பாக்கணுமா?
என்ன உன்ட்ட என்ன சொன்னேன் நானு? சேஞ்சி வர சொல்லுன்னு தானே சொன்னேன்.
மச்சக்குறி மச்சக்குறிய
தண்ணி பிடிக்கிறதுல
சரி விடு, மயக்கப்படுவாங்க.
பாக்குறியா?
இங்க வர சொல்லுங்க.
ஏமா
ஏம்மா
என் கணவருக்கு முதுகுல மச்சராக இருக்கும் யாருன்னு பாரு அப்பா.
இருக்கும் பாத்துக்க.
ஐயோ
ஐயோ பாவி,
ஏ பாவி, ஐயோ ஐயோ என்ன செய்வேன்?
ஐயோ ஐயோ என்ன செய்த?
ஆனில்லா
ஏய்
நான் ஆனானில்ல பாவியானே
அளவில்ல
என் கண்ணாளரே ராஜமன்னா, இந்த கண்ணி அம்மா என்ன செய்வேன்?
யாரும் என்ன செய்வேன்?
காய்க்க மரம் காய்க்குமா என் கண்ணால பேர சொன்னா,
எனக்கு கேட்க மரம் கேட்குமா? என் கண்ணால பேர சொன்ன
எனக்கு பூக்க மரம் பூக்குமா என் புண்ணி வேற பேர சொன்னா,
எனக்கு பூக்கா மரம் பூக்குமா? என் புண்ணிய ஒரு பேர சொன்ன
என் சாமி நான் போகும்போதே போவான்னு சொன்னேன்டா.
கண்டால பாவிகளா.
அங்க போனா திட்டு வேணும்னு சொன்னேன்டா பாவி. என் பேச்ச கேட்கல சாண்ட நக்கிறேன். எனக்கு சித்தூரு பாப்பானு முத்தூரு நாட்டானு
சித்தூரு பாப்பாரு புத்தூரு நாட்டாரோ
பொண்ணு கேட்க வந்தாங்க உத்தாமி என்னதான்
பொண்ணு கேட்க வந்தாங்க உத்தா நீ என்னன்னு.
ஏன் தாயும் தகப்பானோ தகராறு பண்ணுனாங்க.
என் தாயும் தகப்பான்னு தகராறு பண்ணுனாங்க.
என் கூட பிறந்த தம்பி கூடாது என்று சொன்னான்.
என் கூட பிறந்த தம்பி கூடாது என்று சொன்னான்.
என் ஒன்னோட்டே பங்காளி ஒரு முந்த கல்லுக்கு
என் ஒன்னூட்டு பங்காளி ஒரு முந்த கல்லுக்கா
என ஒப்பான கொடுத்தானே உத்தாமி என்னதான்.
என்ன ஒப்பனை கொடுத்தாங்க உத்தா நீ என்னன்னு.
எனக்கு இப்ப தெரிஞ்ச புத்தி அப்ப தெரிஞ்சிருந்தா
எனக்கு இப்ப தெரிஞ்ச புத்தி அப்ப தெரிஞ்சிருந்தா
நான் காமாட்சி விளக்க கையில வாங்க மாட்டேன்.
காமாட்சி வேலைக்க கையில வாங்க மாட்டேன்.
கூரை போடவா ஏன் கும்பலில வாங்க மாட்டேன்.
அந்த கூரை புடவைய கும்பலில வாங்க மாட்டேன்.
நான் பட்டு போடவா ஏன் பந்தலில வாங்க மாட்டேன்.
பட்டு புடவைய பந்தலில வாங்க மாட்டேன்.
எனக்கு அஞ்சு கிளி
அஞ்சு
அஞ்சு கிளி
மூணு வாசு
இட்லி மூணு தோசை
மூணு வாச அத்த வர சொர்க்க வாச காசி வில்வ மரம் கைலாய பின்ன மரம் பின்னால ஆல மரம் ஆறுங்கம்மா சோறுங்கம்மா ஆயிரபத்து மண்டபமா உச்சியில ஊடுகோலம் வசந்த
அத்தவாளு சொத்து வாசு காசி திருவமரம் கைலாயே தென்னை மரம் பின்னாலே ஆலமரம் ஆலங்கம்மா சோரங்கம்மா ஆயிரபத்து மண்டபம்மா உச்சியே மூணு கோலா வசந்து பணமரமா
பாவ் அம்மா
பனமரமா
பறிக்கும்
சல்பர் கூடாது.
கவிக்கும் சவமாலை ஆதிபத்து பூமாலை அத்தனையும் போட்டு வந்த ஆசை உள்ள மன்னவரா திருமுகத்த ஆனல்ல சஞ்சலத்தை.
சேவமாலை அரியத்து பூமாலை அத்தனையும் போட்டு வந்து ஆசையுள்ளே மன்னவரா திருமுகத்து ஆளுநில சஞ்சலத்து என் பாவி
பாடி வந்துருச்சா? இப்பதான் இப்பதான் பெரம்பலூர் வருதா? போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு பாடி வருது. இப்பதான் பெரம்பலூர் வருது.
பாவிட சுடுகாட்டு மண் எடுத்து
ஆ
என்ன மாலையிட்ட கண்ணாளா உனக்கு வந்த பொண்ணாலும் நான் சுருள் வச்சு தாலி செஞ்சு பாவினிக்கு நான் சுருக்கா ஆறு பண்ணி இந்த சண்டாள நாட்டிலையும் ஒரு சோசியாரும் என் சாமி எனக்கு சொல்லலையே.
பாவின வயகாட்டு மண்ணெடுத்து என்ன மாலையிட்ட கண்ணாளா உனக்கு வந்த பொண்ணாலும் நான் வரணம் வச்சு தாலி செஞ்சு நாங்க இன்னைக்கு வயசுல இருப்பேன்னு இந்த சண்டாள நாட்டிலையும் ஒரு வள்ளி வருவோம் என் சாமி எனக்கு சொல்லலையே.
கொய்யாக்கா பிச்சாச்சு பால்ல வச்சுதான் போகணும்.
எப்பா என்ன அடி பண்ணுவேன், எனக்கு சம்பு இருக்குதுன்னு
இந்த வயசுல தாலி இருக்கணுமா?
இந்த பொண்ணா தலையெழுத்தா நான் சாஞ்ச சாமின குளத்துலையும்
ஆட்டி வந்து அடிக்க வர ஒரு வாத்தோல நான் சட்டை கூட மாட்டேன்.
ஏன்டா ஏன்டா
எனக்கு சம்பு இருக்குதுன்னு
இங்க வந்து அடிக்கிற ஆள் தேவடியாள்.
ஏன்டா?
இல்லை, ஏன்டா அவ்வளோ அடிச்சு இது பண்ற?
எனக்கு சம்பு வரப்புறமா என் புறத்துக்கு வாக்கர் கட்டி உனக்கு என்ன கட்டுவா என் பாவி
ஐயோ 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 ஐயோ
ஏய், என் மகன் போனதுக்கு
ஐயோ என் புறத்துக்கு வாக்கர் கட்டுறாண்டி.
ஐயோ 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 ஐயோ.
எலே போவன புட்டு எனக்கு போகும்போது வேணும்னு சொன்ன கழிச்சவனே என்னோட வாக்கர் கட்டுறான்னா
ஏம்மா இது நீங்க வச்சிருந்த துணியாம்மா இது?
யாரோ சொல்லி எடுத்துட்டு வந்துட்டியா?
நீங்க வச்சிருந்தீங்க, அதை தூக்கிட்டு வந்துட்டாயா? அப்புறம் வாகடுக்கு
எட்டியாவது சின்ன பாப்பா ஓய்வுத்துன்னு வச்சாடா
ஓடு ஓய்வுதுன்னு.
அவளுக்கு எனக்கு கோரம் இருக்குதுன்னு எந்த பொண்ணா தலையெழுத்தா
அம்மா இருமா கட்டி போடுறான். அப்புறம் இவளா ஏய்
நான் குளிச்ச குளத்துலையும்
ஐயோ புட்டா வயிறுமா வீட்டு கிடக்குறீங்க.
அந்த கோர வருவரம்மா.
வயிறுடும் போது ஆண்டி ஐவரிங்க இருங்கடி.
ஏய் தம்பி கோர வருவரம்மா இந்த பொண்ணா தலையெழுத்தா நான்
ஓ, ஏன்
ஏய் இருங்கடி.
குளிச்ச பொண்ணா பழமா
வழி விட்டதுக்கு அப்புறம் ஐவுங்க நல்ல மாசம் போகணும்.
அம்மா வழி விடுறதுக்கு முன்னே ஆகக்கூடாது.
எனக்கு அண்ணா மலரோடு என்ன
அட
என் பாயே
ஏமாந்தா துணி துணி கட்டின போ மீதி
அட
ஐயோ
இருக்கு. ஏமா வாரி வா.
எனக்கு அண்ணா மலரோடு என் கூட பிறந்த அண்ணா
ஒன்னா ஒத்தப்பா உன் கூட பிறந்தப்பா
ஏய், ஒன்ன வளர்த்தப்பா.
உனக்கு ஏன்டா அம்மா ஒரு ஆய்மை
கை கட்டு வாகடு கட்டிவிட்டேன். மீதி துணி இருக்குந்தா வச்சுக்க.
அது என் தங்கச்சிக்கு உள்ள துருத்தி விடு. எனக்கு அண்ணா மலரோடு
கட்டிவிட்டாயா அல்ல
என்ன வளர்த்தம்மா
சரி விட்றா, கட்டாதடா.
எனக்கு அடிமலைகள் ரோடு
என்ன ஒரு அஞ்சு ரூபா காசு கொடு.
நீ பேத்த ஆசைப்பட ராசாத்தி
ஒரு அஞ்சு ரூபா நெத்தி காசு வைக்கிறதுக்குமா.
பாவி அன்னைக்கு வந்தா
ஒரு அஞ்சு ரூபா அம்மா, ஒரு அஞ்சு ரூபா கொடுப்பா.
நான் இவனதை கேப்பர் இல்லை, என்ன ஆதரிக்க யாரும் இல்லை.
இல்லை ஒன்றும் இல்லாத ஆள் தான் அது. நெத்தியில காசு வைக்கணும்.
எனக்கு திருவண்ணாமலை ரோடு
அம்மா ஒரு அஞ்சு ரூபா காசு கொடுங்கம்மா, நெத்தி காசு வைக்கணும்.
தங்கமானே எந்தாளு எனக்கு சாஞ்சா சலசலமா என் சனம் வந்தா
அம்மா ஒரு அஞ்சு ரூபா காசு கொடுங்கம்மா, நல்லா இருப்பீங்க.
என் சாமி என் வையாண்டி எட்டு ஒருத்தர் எட்டு பேர் கல்யாணம் பண்ணி
எட்டா எட்டு ஏன் ஊழ
ஏ செத்து போட போறேன்டா.
இரு
ஏய் நீங்க யாருடி? ஏய் ஏன் புருஷன் செத்துக்கிறீங்க,
இரு
இரு
நீங்க யாரு
யாரு கேட்கறது யாருக்கு
அவரை வா இது மேல வாப்பா.
ஏய்
ஏன் புரட்சி செத்தாரு?
ஏய் இரு.
ஏன் புருஷன் செத்துருங்க, நீங்க நீங்க வந்து ஆடுறீங்க?
ஏய் நெத்தி காசு வச்சாரா அப்புறம் இவங்க.
ஏன் தலைவா சுட்டி
ஏய்
ஐயோ
ஏய் ஏய் இரு.
ஏய் இருடி.
குடு. ஏய் ஏய்
ஐயோ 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 ஐயோ
ஏய் ஏன் புருஷன் நீங்க வந்து ஆடுறீங்க?
வை ஒண்ணுமா இல்லையா?
ஆமா புடுங்க புடுங்க
வை ஒண்ணுமா இல்லையா? வை வை ஒண்ணுமா இல்லையா?
அப்ப என் புருஷன் செத்துட்டான்.
வை ஒண்ணுமா இல்லையா?
அந்த சக்கா அந்த சக்காலத்தி அந்த சக்காலத்தி அவனுக்கு தெரியலடா.
ஏன்டி அவருங்க? ஏன்டி அவரு? ஏன்டி அவருங்க?
ஏய் நீங்க யாரு?
ஏலே ஏ காசு கோணைய வச்சுட்டா என் கோணக்கால் நக்காரு.
ஏய் கவனு அதெல்லாம் சரியா இருக்கும்.
ஓ என்ன நிறைய பத்திரம் ஏலே ஏலே பொந்தி வந்து நக்காரு.
ஐயோ
அரே
ஏலே ஏ சத்திரகாட்சி ஏ சத்திரகாட்சி ஏ கொட்டு மணி எந்தாலே குடிச்சா
எங்கடி சூத்துல வந்து ஆடுறோம்?
என் கூட்டம்.
நான் குடிச்சா கலகலன்னா என் கொடை வந்து என் கோட்டை வந்தா திட்டு நான் கழிச்சவன.